மகனே, என் செல்வமே
மணிகண்டா,
நீ எப்போது வருவாய்? உன்னை பார்த்தால் தான் என் மனது சாந்தி அடையப்பா. கானகம் சின்ன சிறு வயதில் கானகம் சென்றாயோ, அந்த கானகத்தில் கொடிய மிருகத்தால் உனக்கு ஆபத்து நேர்ந்திருக்குமோ? நினைக்கும் போது என் மனமானது வெடிக்கின்றது. மணிகண்டா, மணிகண்டா, மணிகண்டா,
அப்பா, மணிகண்டன் சென்றார்.
மகனே, மகனை பிரிந்து நான் படும் பாட்டு சொல்லி தீர்க்க முடியவில்லையே. நம்முடைய அன்பு செல்வது எப்போது வருவார்? எப்போது அவனை பார்க்க
மணிகண்டன் வந்தா என் குறையெல்லாம் தீர்த்து விடுகிறேன்.
மணிகண்டா, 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 மணிகண்டா,
காட்டுக்கு சென்று காட்டில் இருக்க வேண்டிய புலிப்பாலை கொண்டு வந்து அதை நான் அறிந்தினால் என் குணமாய் என் உடலானது குணமாகிவிடும் என்று உரைத்தார்கள். மணிகண்டா, நீ காட்டுக்கு சென்றவன் இப்படி புலியோடு நாட்டுக்கு திரும்பி வருவாய் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை.
அம்மா
மகனே, மகனே,
அம்மா, கவலைப்படாதீர்கள் அம்மா. தீராத தலைவலி என்று உரைத்தீர்கள். அதனால் கானகம் சென்று நீங்கள் உரைத்தபடி புலிப்பால் கொண்டு வாடா மகனே என்று உரைத்தீர்கள். இதோ நான் புலியே அழைத்து வந்து விட்டேன் தாயி.
மகனே மணிகண்டா, நீ என் மகன் தானா அல்லது இந்த உலகத்தை காக்க வந்த கடவுள் தானா? ஒன்றுமே புரியவில்லையே. இந்த சின்ன சிறு வயதில் தாயின் நோயை தீர்க்க புலிப்பால் கொண்டு வர சென்றவள் புலியோடு வந்திருக்கின்றாயே மகனே,
அது மட்டும் நான் பெற்றெடுத்த மகன் என்று இந்த நாட்டை அரசாட்சி செய்ய வேண்டும். காட்டில் கிடைத்த மணிகண்டன் காட்டுக்கு சென்று அங்கிருக்கும் கொடிய மிருகத்தால் அழிய வேண்டும் என்று நான் தவறான எண்ணம் கொண்டு மணிகண்டனை காட்டுக்கு அழைத்தேன். ஆனால் தாய் உணவத்தை போக்க வேண்டும் என்று புலியோடு வந்து விட்டாய் மணிகண்டா.
அம்மா,
தவறு செய்திருந்தாலும் என்ன
என் நாட்டை இளையவன் தான் ஆள வேண்டும், அதனால் நான் ஆளக்கூடாது என்று உங்கள் மனசிலே குழப்பம் வந்துவிட்டது. அதனால் கானகம் சென்று விட்டால் இவன் இறந்து விடுவான், அதனால் இளைய மகனின் நாட்டை ஆளட்டும் என்று நீங்கள் எண்ணம் கொண்டு விட்டீர்கள் அம்மா.
உண்மைதானப்பா,
உங்கள் மீது எனக்கு கோபமே கிடையாது அம்மா.
என்னை தவிர
அம்மா, என்றுமே நீங்கள் தான் எனக்கு தாய், தாய் தந்தையாக நினைக்கின்றேன் அம்மா.
மகனே.
அம்மா, தாயே உன் திருவடி தொழுதிடம் பாக்கியமே தரணியில் இதைவிட வேறென்ன பாக்கியமே. அம்மா, அம்மா
மணிகண்டா, மணிகண்டா,
தாயே உன் திருவடி
மகனே, என் செல்வமே
தொழுதிட பாக்கியமே, தரணியில் இதை விட வேறென்ன ஸ்லாக்கியமே. அம்மா அம்மா
தாயே உன் திருவடி தொழுதடும் பாக்கியமே, தரணியில் இதை விட, தரணியில் இதை விட வேறென்ன பாக்கியம். அம்மா
அம்மா,
பெற்றவளியே பிள்ளை கை தொழும்
மகனே
பெற்றவளே பிள்ளை கை தொழும் தெய்வமே.
பெற்றவளியே பிள்ளை கை தொழும் பாரினிலே இதை விட வேறென்ன வேண்டுமே? உற்றதோர் உலகினில் உம்மை விட ஏதுமே,
உன்னதோர் உலகில் உன்னை விட ஏதுமே.
உற்றதோர் உலகினில் உம்மை விட ஏதுமே. உமதருள் தரிசனம், உமதருள் தரிசனம் நான் கண்ட பாக்கியம்.
அம்மா அம்மா.
அப்பா, அம்மா,
மணிகண்டா, வருத்தம் என்பதே வேண்டாம்ப்பா.
ஒருபோதும் எனக்கு வருத்தம் என்பதே கிடையாது தாயி. இருந்தாலும் இப்பொழுது இளையவனை என் நாட்டை சீரும் சிறப்போடு ஆள வேண்டும் அப்பா. எனக்கென்று இந்த இடத்திலிருந்து என் அம்பானதை நான் விடுகின்றேன். அது எங்கு போய் விழுகின்றதோ அந்த இடத்துல எனக்கு ஆலயம் கட்டுங்கள் தந்தையே.
இருக்கின்றதோ இப்படிப்பட்ட ஒரு தவ புதல்வன் எனக்கு மகனாக கிடைத்தது போன ஜென்மத்தில் புண்ணியம் அல்லவா செய்திருக்க வேண்டும்.
அம்மா, பெற்றெடுத்த பிள்ளை ராஜராஜனுக்கு மணிமுடி சூட்ட வேண்டும் என்று நினைத்தீர்கள்.
சூட்ட வேண்டும்.
ஆனால் ஐயப்பனும் ராஜாதி ராஜனுக்கெல்லாம் ராஜனாகவே ராஜாதி ராஜன் ஐயப்பன்.
ராஜனாக என் செல்வமே, நீ கூறியவாறு அம்பை எழு, எங்கு விழுகிறதோ அங்கு உனக்கு ஆலயம் அமைக்கின்றேன்.
அப்பா,
ஆனால் முதல் பக்தனாக நான் தான் உடைய மலையேறி வருவேன் அப்பா.
மிக்க மகிழ்ச்சி அப்பா. எப்பொழுது அம்பை நான் விடுகின்றேன் பாருங்கள் தந்தையே, பாருங்கள்.
மகனே பார்த்தாயா? யாய் அன்பு மாலையை சூடி மணிகண்டனுக்கு 48 நாள் கடும் விரதம் இருந்து மலையேறி சென்று அந்த மணிகண்டன் அருள் பெற்றார். குடும்பத்தில் எல்லா செல்வமும் பெற்று நோய் நோடு இல்லாமல் சீரும் சிறப்பும் வாழ்வார்கள் அப்பா.
அரசே,
அது மட்டும் இல்ல, இத பரப்பா இந்த உலகத்திலே ஆடவராக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும், தவறாக நினைத்தால் தவறுதான் வந்து சேரும். அதை போன்று நான் பெற்றெடுத்த மகன் இந்த நாட்டை ஆள வேண்டும். காட்டில் கிடைத்த குழந்தை மணிகண்டன் காட ஆள வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஆனால் பெற்றெடுத்த பிள்ளை கூட இப்படி ஒரு நல்லது சுபாவம் சொல்ல மாட்டார்கள். என் மகனுக்கு அதே இடத்திலே ஆளை ஒன்றும் கட்டி வரும் அனைவரும் பக்தர்களும் அவர் காட்சி கொடுக்க வேண்டும். இதுதான் என் ஆசை.
ஐயா, அவர்கள் செய்வார்கள். வாருங்கள் ஐயா.
இப்போதே ஆலயத்தை அமைக்க வேண்டும்.
பந்தளத்திலே பிறந்து பந்தள ராஜானாக வளர்ந்த ஐயப்பன் சபரிமலை காட்டிலே மலை மீது இப்போது ஆலயம் அமைக்கப் போகின்றோம்.
உண்மைத்தான்.
ஆலயம் சிறப்பான முறையில் அமைய வேண்டும் என்றால் பரசுராமரை அழைத்து வர வேண்டும்.
அப்படியா?
அஸ்திரங்களை வைத்து 32 அஸ்திரங்கள் தீயிலே பிறந்தது. அந்த 32 அஸ்திரத்தை படிகளாக அமைக்க வேண்டும்.
அமைக்க வேண்டும்.
18 தேவதைகளை அதற்கு காவலாக வைக்க வேண்டும். இப்பொழுது ஐயப்பனுக்கு ஆலயம் எழுப்ப வேண்டும் என்றால் இந்த கானகத்தை அழிக்க வேண்டும்.
உண்மைத்தான்.
அந்த மலை மீது ஏற வழியினை செய்ய வேண்டும். கருப்பன் மலை என்று சொல்லக்கூடிய மலையிலே கொஞ்சம் இறக்கி வைப்பது. மேல போலாம். இந்த 18 படிகளையும் அமைத்து பாவம் புண்ணியம் கர்மம் என்ற பாசம் பந்தத்தை அழித்து இருமுடி தலையில் எழுந்து இந்த 18 அதி தேவதைகளையும் கண்டு பிறகுதான் ஐயனை தரிசிக்க முடியும்.
அமைத்து தரிசிக்க முடியும்.
அதுபோன்று இந்த 18 படிக்கும் காவல் தெய்வமாக அந்த கருப்பன் மலையில் இருக்கக்கூடிய கருப்பசாமி காவலாக இருக்க வேண்டும். இந்த 18 படிக்கும் காவலாக இருப்பதால் 18ஆம் படி கருப்பன், 18ஆம் படி கருப்பன்.
கருப்பன்.
ஆனால் நீ பெற்றெடுத்த மகன் உங்களுக்கு காட்சி தர வேண்டுமென்றால் பந்தள நாட்டிலிருந்து அவர் அணிந்திருந்த ஆடைகள் எல்லாம் சீர் வரிசைகளாக ஆலயத்துக்கு செல்ல வேண்டும்.
ஆண்டுதோறும் பந்தள நாட்டிலிருந்து என்னுடைய மகனுடைய உடையோடு சென்றுதான் வாயற்படி திறந்து ஐயனுக்கு அபிஷேக ஆராதனை செய்ய வேண்டும்.
ஆராதனை முடித்த உடனே மகர ஜோதியாக ஐயப்பன் காட்சி தருவார் உனக்களுக்காக.
உண்மைத்தான்
ஆனால் எப்படி மகிழ்ச்சியை கொள்வதற்காக தாயின் தலைநோய் தீர்ப்பது, தலைவலி தீர்ப்பதற்காக புலிப்பால் கொண்டு வர சென்ற ஐயப்பனுக்கு இருமுடி கட்டுகிறார்களோ அதே போன்று இந்த ஐயப்பனை காண வரும் பக்தர்கள் இருமுடியை தலையில் சுமந்து கொண்டு வர வேண்டும். ஆனால் யாக ரூபமாக இருக்கக்கூடிய ஐயப்பன் பிறப்பால் ஒரு பெண்ணால் பிறக்கவில்லை, வாழும்போது ஒரு பெண்ணால் வாழவில்லை.
வாழவில்லை.
ஆகையால் பிரம்மச்சாரியாக வாழ்ந்தவர்.
ஆண்டவன்
மாதவிடாய் அடையும் பெண்கள் சபரிமலைக்கு செல்வதற்கு அனுமதியே கிடையாது.
கிடையாது.
ஏன்னா பிரம்மச்சரி கோலத்தில் இருக்கிறார்.
உண்மைத்தான்.
அதே போன்று அரியும் அரணும் ஒன்றாக சேர்ந்ததுதான் இந்த ஹரிகர புத்திரன் ஐயப்பன்.
அரிகரபுத்திரன்.
ஆகையால் இதை நினைவூட்ட வேண்டும் என்பதற்காக முக்கண் கொண்ட தேங்காய் சிவனாக பாவித்து அதில் உள்ளிருக்கும் நெய் அந்த விஷ்ணு பகவானாக பாவித்து இரண்டும் ஒன்றாக சேர்த்து ஐயப்பனுக்கு அபிஷேக ஆராதனையாக வருகிறார்கள்.
அன்பார்ந்த பக்த கோடிகளே, ஹரிகரபுத்திரன் ஐயப்பனுக்கு ஜோதி காட்ட இருப்பதால் ஆங்காங்கு இருக்கும் பக்த கோடிகள் அனைவரும் அருகில் வந்து ஐயப்பன் ஜோதியை கண்டுகளித்து ஐயன் அருள் பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
முன்னாடி வந்துருங்க. அது மட்டுமில்லாமல் 9 ஆண்டுகளாக இந்த ஐயப்பனுக்காக ஆலயம் அமைத்து ஒரு குழு அமைத்து ஒரு மகத்தான தொண்டை செய்திருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாகவும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாகவும் ஒரு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பந்தளத்திலே பிறந்த ராஜன் மணிகண்ட பிரபு ராஜாதிராஜன் சபரிகிரிவாசன் ஐயப்பனுக்கு அம்பு எழுத இடத்திலே அழகான ஒரு மகர ஜோதியாகவும் அழகாக ஒரு ஆலயம் அமைத்து அந்த 18 படிகள் அமைத்து 18 பதி தேவதைகளையும் அமைத்து அழகான படிப்பாடல் நடக்கிறது.
ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே. பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனா ஐயனை நீ காணலாம், சபரியில் ஐயனை நீ காணலாம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா.
ஐயப்பா சரணம் ஐயப்பா.
ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. பொய்யின்றி மெய்யோடு நீ கொண்டு போனா
ஐயனை நீ காணலாம்.
சபரி மெய்யனை நீ காணலாம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா.
அவனையும் நாடு அவன் புகழ் பாடு, புகழோடு வாழ வைப்பான் ஐயப்பன். உம்மை புகழோடு வாழ வைப்பான் ஐயப்பன். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா.
அவனை நாடு அவன் புகழ் பாடு, புகழோடு வாழ வைப்பான் ஐயப்பன். உன்னை பெயரோடு வாழ வைப்பான் ஐயப்பன்.
சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா.
பொய்யின்றி மெய்யோடு நீ கொண்டு போனா ஐயனை நீ காணலாம். சபரி மெய்யனை நீ காணலாம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா.
இருப்பது காடு வணங்குதி நாடு, இருப்பது காடு வணங்குதி நாடு, அவனை காண தேவை பண்பாடு. ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. பொய்யின்றி மெய்யோடு மெய் கொண்டு
போனால் ஐயனை நீ காணலாம். சபரி மெய்யனை நீ காணலாம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா.
பூஜைகள் போடு தூய அன்போடு, பூஜைகள் போடு தூய அன்போடு, பெயரோடு வாழ வைப்பான் ஐயப்பன். உம்மை பெயரோடு வாழ வைப்பான் ஐயப்பன். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. பொய்யின்றி மெய்யோடு.
பொய்யின்றி மெய்யோடு நீ கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம், சபரி ஐயனை நீ காணலாம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா.
அனைவரும் வாருங்கள், அவனை நாடுங்கள். அனைவரும் வாருங்கள், ஐயனை நாடுங்கள். அருள் வேண்டும் அன்பர்கள் எல்லாம் வாழ வைப்பார். அருள் வேண்டும் அன்பர்கள் எல்லாம் வாழ வைப்பார். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. பொய்யின்றி
அனைவரும் வாருங்கள், அவன் புகழ் பாடுங்கள். அருள் வேண்டும் என்பதை எல்லாம் வாழ வைப்பார். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா.
பொய்யின்றி மெய்யோடு நீ கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம். சபரி ஐயனை நீ காணலாம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா.
பக்த கொடிகளே, ஹரிகரபுத்திரன் ஐயப்பனுக்கு இங்கு ஜோதி காட்ட இருப்பதால் அனைத்து பக்த கோடிகளும் இந்த ஐயப்பனுடைய ஜோதியை கண்டு உடைய வாழ்க்கையில் எல்லா செல்வம் பெற்று நலமாக வாழ ஐயனருள் பெற வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றோம். இப்போது படி பூஜை நடைபெற உள்ளது. அனைவரும் இந்த படி பூஜையை கண்டு ரசிக்க வேண்டும் என்று, கண்டு அருள் பெற வேண்டும் என்று உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சுவாமியே
சரணமையப்பா,
ஓம் சுவாமியே, ஓம் கன்னிமூல கணபதி பகவானே, ஓம் சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா,
ஒன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா,
என்னையனே பொன்னையப்பா. இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா,
என்னையனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா,
மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா,
என்னையனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா,
நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா,
என்னையனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா,
ஐந்தாம் திருப்படி சரணம் ஐயப்பா,
சாமி பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா,
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா,
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம்
சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா,
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா,
என் ஐயனே பொன்னையப்பா.
சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா.
சரணம் பொன்னையப்பா.
11ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா. 12ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா,
13ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா. 14ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
15ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
16ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
17ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சரணம் பொன்னையப்பா.
சாமியே சாமியப்பா சரணமப்பா வந்தோம் அப்பா வியாபாரம் அப்பா. சாமியே சாமி தந்தக தோத்தோம், சாமி தந்தக தோத்தோம். ஏ வில்லாளி வீரனே, ஏ வில்லாளி வீரனே, ஏ வீரமணி கண்டனே, ஏ ராஜாதி ராஜனே, ஏ ராஜாதி ராஜனே, ஏ ராஜகுமாரனே. சாமியே சாமியே சாமி தந்தக தோம் தோம். சாமி தந்தக தோம் தோம். சாமியே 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 சாமியே. ஜோதி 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 எங்கள் ஜோதியே, ஜோதி எங்கள் ஜோதியே. ஜோதி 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 எங்கள் ஜோதியே, ஜோதி எங்கள் ஜோதியே, மகர ஜோதியே, ஏ மணிகண்டன் ஜோதியே, ஏ கருப்பண்ண ஜோதியே, ஏ ஜோதி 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 ஜோதியே,
மகர மணிகண்டன் கருப்பண்ணா ஜோதி ஜோதி ஜோதியே
ஜோதி எங்கள் ஜோதியே, ஏ திருவண்ணாமலை ஜோதியே, ஜோதி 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 எங்கள் ஜோதியே,
ஜோதி எங்கள் திருவண்ணாமலை ஜோதியே
இன்னும் தள்ளி போயிட்டு
மகர ஜோதியே, ஏ மணிகண்டன் ஜோதியே, மணிகண்டன் ஜோதியே, ஏ மஞ்சம்மத்தா ஜோதியே, ஜோதி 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 எங்கள் ஜோதியே.
மகர மணிகண்டன்
சுவாமியே சுவாமியே.
அன்பார்ந்த பக்த கோடிகளே, இந்த அருமையான தை பொங்கல் திருநாளில் ஐயப்ப மணிகண்டனுக்கு மகர ஜோதியும் இந்த கிராமத்தில் சிறப்பான ஒரு ஆலயத்தை அமைத்து ஆண்டுதோறும் அபிஷேக ஆராதனை செய்து ஐயனுக்கு மாலை அணிந்து இருமுடி கட்டிக்கொண்டு சபரிமலைக்கு சென்று பக்தர் குறையெல்லாம் தீர்க்கும் அந்த ஹரிகர புத்திரன் அருள் பெற்று இந்த கிராமத்திலே இந்த புனிதமான மேடையில் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் சூரிய குப்பம் கிராமம் தெய்வத்திரு கலைத்தென்றல் காசிநாதன் ஐயா குழுவினர் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம். இந்த ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றத்தினால் இந்த புனிதமான மேடையில் ஒரு சிறப்பான ஒரு சரித்திர நாடகம், ஐயப்பனுடைய வாழ்க்கை வரலாறு இங்கு நாடகமாக நடத்தினோம். இந்த கொட்டும் பணியிலும் என்னுடைய நாடகத்தை கண்டுகளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், எனக்கு அரியதோர் வாய்ப்படுத்த இந்த கிராமத்தின் ஐயப்ப பக்தர்கள் அனைவருக்கும், அது மட்டும் இல்லாமல் அறுசுவை உணவளித்த அன்பு நண்பர் மனோகரன் ஐயா குடும்பத்தாருக்கும், வேலு குருசாமி ஐயா அவர்களுக்கும், மற்றும் மேடை அலங்காரம் ஒளி ஒளி சிறப்பாக அமைத்து தந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய கலைதேவி நாடகமணி சார்பாக நன்றி கலந்த வணக்கம். அது மட்டும் இல்லாமல் ஐயப்ப பக்தர்கள் அனைவருக்கும், விழாக்குழு உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும் ராமாயணம், பாரதம், ஹரிச்சந்திரா, சக்தி புராணம், கந்த புராணம், நாவல் நாடகங்களை சிறப்பாக நடத்தி தருவோம் என்று கூறி மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கொடுத்தால், அது மட்டும் இல்லாமல் இங்கு வருகை தந்திருக்கின்ற என்னுடைய நாடக மன்ற உரிமையாளருடைய தவ புதல்வர்
அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, இதோ காலம் சென்ற ஐயா அவர்களுக்காக அவரது மகனாக விளங்கக்கூடிய வருட வருடம் தை திருநாள் பொங்கல் பண்டிகை மட்டுமல்ல, இந்த மகர ஜோதி திருவிழாவும் சிறப்பான முறையில் நடைபெறும். இந்த கொடநல்லூர் கிராமம் புண்ணியம் நிறைந்த கிராமம். ஐயப்பன் பக்தர்கள் நிறைந்த இந்த கிராமத்திலே அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்களுக்கும் விழா குழுவினர்கள் ஐயப்ப பக்தர்களுக்கும் மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மங்களமா மங்களம் மணிகண்ணுக்கு மங்களம். மங்களமா
மணிகண்டனுக்கு மங்களம்,
மங்களமா மங்களம் மணிகண்ணுக்கு மங்களம். குருவுக்கு மங்களம், குருநாதருக்கு மங்களம்.
குருநாதருக்கு மங்களம்,
மங்களமா மங்களம் மணிகண்ணுக்கு மங்களம். பூமிக்கு மங்களம், பூமாதேவிக்கு மங்களம்.
பூமிக்கு மங்களம், உமாதேவிக்கு மங்களம்,
பூமிக்கு மங்களம், பூமாதேவிக்கு மங்களம்.
பூமிக்கு மங்களம், உமாதேவிக்கு மங்களம்,
கணேசனுக்கு மங்களம், கணபதிக்கு மங்களம்.
கணபதிக்கு மங்களம், கணபதிக்கு மங்களம்.
மங்களமா மங்களம் மணிகண்ணுக்கு மங்களம்.
மங்களமா மங்களம், மணிகண்டனுக்கு மங்களம்.
மங்களமா மங்களம் மணிகண்ணுக்கு மங்களம். கோவிந்தா.
Hello hello. Kodalur கிராமத்தைச் சேர்ந்த அனைத்து பக்தர்களுக்கும் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதாவது அவர் தந்தையாக விளங்கக்கூடிய ஆசிரியர், பேசிய பேரெடுத்தவர், அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் உங்கள் விழா குழுவினர்களுக்கும் உங்கள் இதயங்களிலிருந்து பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். அம்மா விபூதி எடுத்து போங்க, விபூதி எடுத்து போங்க, வணங்கி போங்க. சாமி வைங்க, சாமி நீங்க தான் வைங்க, மாலை போட்டு சாமி நீங்க சொல்லு.
சுத்துறோம் சுத்துறோம். ஒருத்தர். அடுத்ததாக ஐயப்ப பக்தர்கள் யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம், 48 தினங்கள் ஓர் மண்டலம் என்று சொல்லக்கூடிய அவர்கள் விரதமிருந்து அணிந்திருந்த அந்த ஆடையை, புண்ணியம் பெற்ற அந்த ஆடையை ஐயப்பன் சார்பாக இதோ எங்கள் கம்பெனியின் நாடக உரிமையாளராக விளங்கக்கூடிய காலம் சென்ற ஆசிரியர் அவர்களின் மகனாக விளங்கக்கூடிய குமரேசன் ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றி. வணக்கம் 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 வணக்கம். கொடுங்க.